இந்தியாவின் தூய்மையான நகரங்களின் பட்டியலில் முதல் 100 இடங்களில் தமிழகத்தை சேர்ந்த ஒரு நகரம் கூட இடம்பெறாதது மிகுந்த ஏமாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்று TTV Dinakaran தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழ் மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் வெளியிட்டுள்ள தூய்மையான நகரங்களின் பட்டியலில் திருச்சி 112வது இடத்தையும் சென்னை 199வது இடத்தையும் பிடித்துள்ளன. கடந்த 3 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து முதல் 100 தூய்மையான நகரங்களின் பட்டியலில் இடம்பெற்று வந்த சென்னை நடப்பாண்டில் 199வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதன் மூலம் சென்னை மாநகராட்சி கோடிக்கணக்கான ரூபாய் செலவில் மேற்கொள்ளும் தூய்மை பணிகளை கேள்விக்குறியாக்கியுள்ளது. சாலை, மெட்ரோ மற்றும் மழைநீர் வடிகால் ஆகிய 3 பணிகளும் முறையான திட்டமிடலின்றி ஒரே நேரத்தில் நடைபெறுவதாலே சென்னை மாநகராட்சியில் மாசு அதிகரிக்க காரணம் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர் என்று விமர்சித்துள்ளார். மேலும் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நடைபெற்ற முறைகேடுகள் குறித்து அமைக்கப்பட்ட விசாரணை ஆணையம் தன் அறிக்கையை சமர்ப்பித்து ஓராண்டை கடந்த நிலையிலும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது திமுக அரசின் மீதான சந்தேகத்தையும் அதிகரிக்க செய்கிறது என்றும் TTV Dinakaran தெரிவித்துள்ளார்.